என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் என் தமிழ் இன மக்களுக்கும் இந்த வாரம் நம் மீனவ சமுதாயம் இலங்கையால் படும் துயரங்களையே பலவித தலைப்புகளில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். அந்த வகையில் இந்த தலைப்பின் பெயர் இந்தியாவே இது என்ன நீதி? தலைப்பு இந்தியாவே இது என்ன நீதி? நிற்கதியாய் நிற்கிறது மீனவ குடும்பம். இதை இந்தியாவே வேடிக்கை பார்ப்பது என்ன தர்மம்? இந்தியாவிடம் பாதுகாப்பு தானே தமிழகம் தமிழன் கேட்டோ, மீனவனை காக்காதா இந்திய சட்டம்? நிற்கதியாய் நிற்கிறது மீனவ குடும்பம். இதை இந்தியாவே வேடிக்கை பார்ப்பது என்ன தர்மம்? இந்தியாவிடம் பாதுகாப்பு தானே கேட்டோ, மீனவனை காக்காதா இந்திய சட்டம்? மீன்பிடி மீன்பிடி தொழில்தான் வாழ்வாதாரம். மீன் பிடிக்க இந்திய எல்லைக்குள் தான் போய் வாரோம். மீன்பிடி தொழில்தான் மீனவனுக்கு வாழ்வாதாரம். மீன் பிடிக்க இந்திய எல்லைக்குள் தான் போய் வாரோம். கடலில் இருக்கிறது எங்களுக்கான தூரம். அங்கே ஏன் எங்களுக்கான கா பாதுகாப்பை காணோம்? கடலில் இருக்கிறது எங்களுக்கான தூரம். அங்கே ஏன் எங்களுக்கான பாதுகாப்பை காணோம்? பொருளாதாரத்தில் வளர்ச்சி தரும் மீன்பிடி தொழில் இனியாவதும் இந்தியா கவனம் செலுத்துமா இதில்? பொருளாதார வளர்ச்சியில் மீன்பிடி தொழில் இனியாவதும் இந்தியா கவனம் செலுத்துமா இதில்? இந்திய அரசே, நமது இந்திய பொருளாதாரத்தில் வளர்ச்சி தரும் மீனவ தொழில், இதை புறக்கணிப்பதை விட்டுவிட்டு இனியாவதும் இந்தியா கவனம் செலுத்துமா? இதில் வெகுகாலம் தொடரும் மீனவ பிரச்சனை, இதற்கு இன்னும் தீர்வு காணாமல் இருப்பது ஓர வஞ்சனை. வெகுகாலம் தொடரும் மீனவ பிரச்சனை, இதற்கு இன்னும் தீர்வு காணாமல் இருப்பது இந்தியாவின் ஓர வஞ்சனை. மீனவர்கள் கடைக்கோடியில் இருப்பதால் இவர்களை இந்தியா கண்டுகொள்ளவில்லையா? மீனவர்கள் கடைக்கோடியில் இருப்பதால் இவர்களை இந்தியா கண்டுகொள்ளவில்லையா? அல்லது மீனவ குடும்பத்தின் கூக்குரல் இன்னும் இந்தியாவின் காதில் விழவில்லையா? அல்லது மீனவ குடும்பத்தின் கூக்குரல் இன்னும் இந்தியாவின் காதில் விழவில்லையா? வாழ்வு மலர வாக்கு போட்டோம், இன்று எங்கள் வாழ்வு சிதற தீர்வு கேட்டோம். மீனவ வர்க்கம், மீனவ சமூகம் வாழ்வு மலர வாக்கு போட்டோம். இன்று எங்கள் வாழ்வு சிதற இந்திய அரசிடம் தீர்வு கேட்டோம். வாக்கு போடும் காலம் வரட்டும், அதுவரை இவர்கள் இறக்கட்டும் என்றா இந்தியா செய்கிறது மெத்தனம். வாக்கு போடும் காலம் வரட்டும், அதுவரை இறப்பவர் இறக்கட்டும் என்றா அரசுகள் செய்கிறது மெத்தனம். இன்னும் எத்தனை காலம் பழைய பல்லவி? இந்தியாவில் வாழ்வதால் தான் கேட்கிறோம் உதவி. இன்னும் எத்தனை காலம் பழைய பல்லவி? இந்தியாவில் வாழ்வதால் தான் கேட்கிறோம் உதவி. தமிழக மீனவர்களை ஆக்கலாமா நிற்கதி? இந்தியாவே இது என்ன நீதி? தமிழக மீனவர்களை ஆக்கலாமா நிற்கதி? இந்தியாவே இது என்ன நீதி? இனியாவதும் தமிழக மக்களுக்கு, மீனவர்களுக்கு நல்ல நீதி வழங்க வேண்டும் என்ற குறிக்கோளோடு இக்கவிதையின் முழக்கத்தை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.